வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் திருவக்கரை கோயிலுக்கு போனப்போ அங்கே பக்கத்துலேயே இருந்த ஒரு கல்மர பூங்கான்னு சொல்லக்கூடிய இந்திய தொல்லியல் பூங்கா, நேஷ்னல் ஜியோ ஹெரிட்டேஜ் மானுமெண்ட் என்று சொல்லக்கூடிய National Fossil Wood Park Thiruvakkarai கோயிலேருந்து just ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த இடத்துக்கும் போனேன். இந்த இடம் மரங்கள் அந்த காலத்தில் பழங்காலத்தில் நதி மூலமாக காடுகள்லேருந்து அடித்து வரப்பட்டு சங்கராபரணி ஆற்றில் வந்து சங்கராபரணி ஆற்றில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மணல் மேடான இடங்களில் சொருகப்பட்டு கால சூழ்நிலைகளாக சு சுற்றுச்சூழல் மாற்றங்கள்னால காய்ந்து நினைந்து பல அழுத்தங்களுக்கு உட்படுத்தப்பட்டதுனால மரங்கள் கல்லாகி போன ஒரு இடம்னு சொல்கிறாங்க. இது அப்ராக்சிமேட்லி இருபது மில்லியன் இயர்ஸ் பழசு இந்த மரங்கள், அங்கே இருக்கிற கல் மரங்கள்னு சொல்கிறாங்க. இது கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது ஏக்கரா உள்ள ஒரு இடம். நல்ல பவுண்ட்ரி வால் போட்டு நல்ல வெல் மெயின்டைன்டு, ரொம்ப நல்லா இருக்குது போய் பார்க்குறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வகையான ஃபாசில்ஸ் ட்ரீ அங்கே இருக்குது. அதை போய் பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு இதை பற்றின ஒரு நல்ல விஷயத்தை அறிமுகப்படுத்தி சொல்லி கொடுக்கலாம். ஒரு நம்ம ஊரில் இந்த மாதிரி பக்கத்துலேயே இப்படி ஒரு அருமையான இடம் இருக்கிறதையும், உலக புகழ்பெற்ற ஒரு இடமா இருக்கிறதையும், மற்ற ஊர்லெல்லாம் இதெல்லாம் பார்க்குறதுக்கு கூட கிடைக்காத ஒரு விஷயமா இருக்கிறதையும் நம்ம பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி புது விஷயங்களை அறிமுகப்படுத்தும் போது அவங்களோட அறிவு விரிவடையும். அதுவும் இல்லாமல் ஒரு நாள் அவங்க அந்த மொபைல் கிபைல்லாம் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஒரு சின்ன பிக்னிக் போயிட்டு வந்த மாதிரி கூட போயிட்டு வரலாம். இந்த இடத்துல ஒரு முந்நூறு வருட பழமையான ஆலமரம் இருக்குது. அது கீழே உட்காந்து சாப்பிட்டு பாருங்கள், ஒரு மன அமைதி கிடைக்கும். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எழுபத்தொம்போதில் நான் ஸ்கூலில் படிக்கும்போது எயித்தா நைன்த்தான் சரியாக ஞாபகம் இல்லை. என்னோடய ஆசிரியர் ஒருவர், அவரோட பேர் இன்னும் ஞாபகம் இருக்குது, சீனிவாசன் சார்னு சொல்லிட்டு ஸ்கவுட் நடத்தினவர். அந்த ஆசிரியரோட முன்னெடுப்பால் எல்லாரையும் சைக்கிள் எடுத்துகிட்டு வர சொன்னார். நாங்கள்லாம் பக்கத்து வீட்டு அண்ணன்ட்டெல்லாம் சைக்கிள் கடை வாங்கிக்கிட்டு ஒரு நாள் போய் ஸ்கூலில் இருந்து ஆரம்பித்து பாண்டிச்சேரி லாஸ்பேட்டு ஜேடிஎஸ்லேருந்து ஆரம்பித்து சைக்கிள் இல்லாத அவங்கெல்லாம் டபுள்ஸ் ஏற்றிக்கிட்டு பழுதாவூர் ரோடு வழியாக திருக்கனூர் போய் திருக்கனூர்லேருந்து அப்போ அந்த ஆற்றுல தரப்பாலம் தான் இருந்தது. அந்த தரப்பாலம் மூலிமா இந்த ஃபாசில் இருக்கிற இந்த வுட் ஃபாசில் பார்க்குக்கு போனோம். அங்கே ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே பிக்னிக் மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாத்தையும் சொல்லிக் கொடுத்தாங்க. நாங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அங்கேயே ஒரு சமையல் செய்து எங்களுக்கு சாப்பாடெலாம் போட்டதெல்லாம் இன்னும் கூட பசுமையாக ஞாபகம் இருக்குது. கிட்டத்தட்ட போகிறதுக்கு ஒரு முப்பது கிலோமீட்டர், வரத்துக்கு மு ஒரு முப்பது கிலோமீட்டர். அந்த வயசில் நாங்கள் சைக்கிள் ஓட்டினதும் எங்களுக்கு ஞாபகத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான அனுபவங்கள் நம்ம பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும். அதனால் இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம ஒரு நாள் பிக்னிக் போகிறது தப்பே இல்லை. அது மட்டும் இல்லாமல் அங்கே அருமையான பழமையான ரெண்டாயிரம் வருஷம் பழமையான வக்ரகாளி அம்மன் கோயில் சந்திரமௌலீஸ்வரரையும் தரிசித்து வரலாம். டூ இன் ஒன், நமக்கும் சாமி கும்பிட்ட மாதிரி ஆச்சு, பிள்ளைங்களுக்கும் ஒரு பிக்னிக் போன மாதிரி ஆச்சுன்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு கண்டிப்பாக போகணுங்கிறது என்னோடய. இதில் ஹெல்த் எங்கேருந்து வருது? என்ன, ஒரு நாள் இந்த பரபரப்பு இல்லாமல் ஒரு நாள் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க இல்லையா உங்கள் ஃபேமிலி பீப்புள் கூடயே, அதுதாங்க பெரிய ஹெல்த். வாழ்க வளமுடன்.